ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன தெரியுங்களா, மட்டன் பிரியாணி செஞ்சுருக்குறோம். ஏற்கனவே என்னடா அக்கா ஓயாமல் வீடியோவில் வெறும் விருந்தாக காட்டுறாங்கன்னு நினச்சிக்கிறாதீங்க. எங்கள் அண்ணன் அண்ணி வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு எங்கள் பெரிய அண்ணனும் எங்கள் பெரிய அண்ணி வந்திருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் அவங்களுக்கு பிடிச்சதா இன்னைக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன் எங்கள் அண்ணனுக்கு. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அண்ணி. ஹாய் சொல்லிருங்க அண்ணி.
ஹாய்.
எங்கள் பெரிய அண்ணி, இவங்க டீச்சராக இருக்கிறாங்க. இவங்க வந்து எங்கள் அண்ணன், எங்கள் பெரிய அண்ணன். எல்லாத்துக்கும் எனக்கு எங்கள் மூத்த அண்ணன் இவர் தான். எல்லாம் வந்திருக்கிறதுனால ஹாய் சொல்லியிருந்தேன்.
ஹாய்.
ஹாய். எங்கள் அண்ணன் எல்லாரும் பாருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி, இங்கே மட்டன் வறுவல், இங்கே தயிர் பச்சடி செஞ்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி, கொஞ்சம் நேரத்தில் செஞ்சுருக்காம போனேன். சரி, எல்லாம் நல்லா இன்னைக்கு வந்து பருப்பு பாயாசம், வடை எல்லாமே காலையில் கொஞ்சம் நிறையா சாப்பிட்டோமா, அதனால் சரின்ட்டு நைட்டுக்கு வந்து மட்டன் பிரியாணி செஞ்சாச்சு. அன்னைக்கு குழம்பு வேணான்ட்டாங்க. சரி, இப்போ குழம்பு சாப்பிட்டே போர் அடிச்சிருச்சுன்ட்டாங்க. யோகப்பிரியா, உனக்கு மாமாட்ட கொடுத்துரு. எந்த கையில் கொடுக்குறப்பா? ஹரீஷ், உனக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிடலாம் நம்ம வீட்டுக்கு. செஞ்சதை நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிரியாணி, சிக்கன் பிரியாணி வீடியோ நிறைய போட்டிருக்கோம். அதனால நான் வீடியோ எடுக்கல. ஏன்னா அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்களா, இப்போதான் வந்தாங்க. சரி, வந்ததுமே செஞ்சு சாப்பிட்ருவோம். அதனால் செஞ்சது சாப்பிட்றது ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த தங்க உனக்கு சாமி, இது அப்பாவுக்கு. பிரியாணி சீரக சம்பாவில் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணி நல்லா இருக்கானே அண்ணி? சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கு? ஆ, வறுவல் இந்தாங்க உங்களுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிடலாம். சொல்கிற நீ சொல்லு பாப்பா, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு. ஆ? மட்டன் பிரியாணி, தலைக்கறி வறுவல் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்மா. எப்படி இருக்குது வறுவல்? நல்லா இருக்குதா? நல்லா இருக்குல்ல? நீ உனக்குப்பா சாப்பிடுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இங்கே வந்து பிரியாணி அளவா செஞ்சேன். நைட்டுக்கு மட்டும் ஒரு நேரம் அப்படியே சாப்பிட்டு காலையில் அண்ணன் அண்ணி ஊருக்கு கிளம்புறாங்க. வந்து 2 நாள் ஆச்சு. சரி, நாளைக்கு காலையில் ஊருக்கு கிளம்புறதுனால இன்றைக்கி மட்டன் பிரியாணி செஞ்சு காலையில் அன்னிக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு ஊருக்கு அனுப்பிவிட வேண்டியது. ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அண்ணன் வந்து. அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் எங்கள் அண்ணன் வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் அண்ணன் உங்களாம் வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் சமைச்சு போடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.